தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எப்படி வந்து இந்த கூட்டு தொழில் பார்ட்னர்ஸ் கிட்ட இருக்கிற பிரச்சனையை நீக்கிக் கொள்ளலாம். ஏன்னா இந்த தனுசை பொறுத்த வரைக்கும் இந்த பார்ட்னர்ஸ் அந்த ஏழாம் இடம் சொல்லக்கூடிய இடமே பாதகம் மாரகமாக வரும். இல்லை ஏற்கனவே ஒரு தொழில் செஞ்சுட்டோங்க, கூட்டு தொழிலில் நல்லா வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து இப்போ நிறைய பிரச்சனையாக போய் மன உளைச்சலை சந்திச்சு கொண்டு ஏன்டா ஆரம்பிச்சுன்னு இருக்கு. இல்லைங்க இப்போ எங்கள் பொண்டாட்டியை நான் பார்ட்னராக சேர்த்துக்கலாமா, என் தொழில் வந்து இப்போ என் பேருக்கு சரியாக போகல, என் பொண்டாட்டியை சேர்த்துக்கலாமா, இல்லை வந்து நான் யாராவது கூட்டு சேர்த்து தொழில் செய்யலாமா என்பதற்கெல்லாம் உங்கள் சுய ஜாதகங்கள் இன்னும் சிறப்பாக பேசும் அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி இந்த கூட்டு தொழிலில் பிரச்சனை இருக்குது, இதை வந்து ஒரு சுமூகமாக எடுத்து செல்லணும் அப்படின்றவங்க என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, வியாழக்கிழமை தோறும் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு, பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் தலங்களுக்கு வழிபாடு செய்வது. நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர் சொல்லுவோம், பஞ்சவடி, அதே போல் நம்ம சென்னைனா ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், இல்லை நம்ம வீட்டுக்கு அருகே கூட ஆஞ்சநேயர் இருக்காருன்னா அந்த ஆஞ்சநேயருக்கு வந்து வழிபாடு பண்ணுவது, அவருக்கு வந்து வடமாலை சாத்துவது, இல்லை வெற்றி கிடைக்கிறதுக்கு வெற்றிலை மாலை சாத்துவது, இல்லை ஒன்றுமே இல்லையா ஒரு வெண்ணெய் மட்டும் வாங்கி சாத்திட்டு வருவது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து வியாழந்தோறும் செய்யலாம். ஏன்னா ஆஞ்சநேயருக்கு வந்து வியாழக்கிழமை ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இந்த காலகட்டம் வந்து நம்ம அந்த கோயிலுக்கு செல்லும் பொழுது துளசி மாலை அவருக்கு சாற்றுவதோ, நம்மளால் என்ன எளிமையாக பண்ண முடியுமோ பண்ணலாம். ஏன்னா அர்த்தாஷ்டம சனியாகவும் வருகிறது. அப்போ இந்த சனீஸ்வரனுடைய தாக்கத்திற்கும் இது வந்து ஒரு பரிகாரமாகவே மாறிடும். அப்போ கூடுதொழில் ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் அது பரிகாரமாகவே மாறிடும். அப்போ இந்த காலகட்டம் வந்து இனிப்பு வந்து கோயில்களில் வந்து ஒன்று தரலாம். ஒரு ஒரு லட்டு உங்களுக்கு கொடுக்கறதோ, இல்லை ஒரு பாயசம் வந்து வைத்து கொடுப்பதோ, இதெல்லாம் வந்து இனிப்பு பொருளை வந்து தானமாக கொடுக்கும்பொழுது உங்களுக்கு அதுவே வந்து பரிகாரமாகிடும். வாழைப்பழம் வந்து கொடுக்கலாம். வாழைப்பழத்தை வந்து நீங்கள் கோயிலில் வந்து கொடுத்துட்டீங்கனாலே அதை வந்து எல்லாருக்கும் வர்றவங்களுக்கு வந்து தானமாக கொடுத்துருவாங்க. இந்த குரங்குங்க இருக்குது இல்லையா, அந்த குரங்குங்களுக்கு வந்து ஆண் பெண் ரெண்டு குரங்குங்களுக்குமே நம்மளுக்கு தண்ணி, உணவு இதெல்லாம் தரும்பொழுது அவங்களுக்குமே வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு பரிகாரம். வாயிலா ஜீவன்களுக்கு கொடுக்க கொடுக்க இன்னும் அந்த ஆஞ்சநேயர்னாலே நம்மளுடைய அனுமனுடைய வடிவமாக தான் நம்ம குரங்குங்கள்லாம் பார்க்குறோம். அந்த மாதிரி நம்ம செய்யும்போது ரொம்ப சிறப்பான பலனை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி வந்து கொண்டிருக்கிறீங்க. இந்த காலகட்டம் வந்து மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு தொழிலையும் சரி, ஒரு குடும்ப உறவுகளையும் சரி, எதில் எந்த ஃபீல்டில் நீங்கள் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதில் வந்து நிறைய சிறப்பாக வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஹியூஜ் ஒரு வெற்றியை காணக்கூடியவர்கள் நீங்கள். அப்போ வந்து அந்த வெற்றியை வந்து எப்படி நீங்கள் வந்து உங்களுக்கு உரிதாக்கி கொள்ளணும், நல்லா வந்து ஒரு மிளிர போகிறீங்கன்னு சொல்லலாம். அப்போ அந்த கூட்டு தொழிலில் நம்ம வந்து தொழிலில் வந்து நம்ம வெளில வர போகிறோமா இல்லை நம்ம உறவுகள் வழியாக வெளியே வர போகிறோமான்றதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். இப்போ நம்ம பார்ட்னர்ஸ் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ இது வரைக்கும் இருக்க பார்ட்னர்கிட்ட இருக்க பிரச்சனையை தீந்துரும், இல்லை இனிமேல் புதுசாக பார்ட்னராக வச்சு செய்யறதுக்கு நம்ம ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்க போகிறோம், இல்லை அதுலேயே வந்து நல்லா பெனிஃபிட்ஸ் அடையணும்னா இந்த பலன்களை இந்த வழிபாடுகளை எளிமையாக செய்து நித்திய பிரார்த்தனை உங்களுக்கு வந்து நிறைவான பலனை பெற்று தரலாம். நித்திய பிரார்த்தனை நான் டெய்லியும் பிரார்த்தனையை வந்து நம்ம வந்து நம்பிக்கையோட மன தளர்வில்லாமல் ஊக்கமோடு செய்யும்பொழுது அந்த பிரார்த்தனைகளுக்கு வலிமை அதிகம். இந்த பிரார்த்தனை வந்து பிரபஞ்சத்தில் போய் பன்மடங்கு நம்ம எண்ணம் தான் வாழ்க்கைன்னு சொல்லுவோம்ல, போட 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 கன்சிஸ்டன்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தொடர்ந்து ஒரு செயலை செய்யும் போது அதுக்கு வலிமை பெறும். எறும்பு ஊற ஊற கல்லும் தேயும் சொல்லுவாங்க. அப்போ அந்த நம்ம ஒரு செயலை எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம செய்கிறோமோ அதுவும் நல்லதை நினைக்க நினைக்க அதுக்கு வந்து இன்னும் வந்து நம்மளை சுற்றி ஒரு ஆறாவை கிரியேட் பண்ணி நம்ம வந்து நல்லதை மட்டுமே நமக்கு ஈர்த்து வாழ்க்கையில் எப்பயும் ஒரு வெற்றியை பெற்று தரும். இந்த காலகட்டம் தனுசுக்கு இந்த சொல்லக்கூடிய இந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அதை எளிமையாக கடைபிடிச்சிங்கன்னா நிறைய இந்த நாளில் வரக்கூடிய அர்த்தாஷ்டம சனி வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய சனியாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஏன்னா இந்த பார்ட்னர் தொழில் பார்ட்னர், ஏன்னா தொழிலில் தான் நிம்மதியாக இருக்கணும். நிறைய வந்து எதனால் பிரச்சனை வருது, ஒரு பொருளாதார வருவாய் சிறப்பாக இல்லாத போது தான் அந்த பிரச்சனை வருது. அதை நம்ம எப்படி வந்து ஹேண்டில் பண்ணி அதுலேருந்து கடந்து வர போகிறோம் என்பதெல்லாம் இந்த மாதிரியான எளிமையான இறை வழிபாடுகள் தான். ஏன்னா இறை வழிபாடு பண்ணும்போது தான் நம்மளுடைய சிந்தனை செயல் எல்லாமே வந்து அந்த ஐம்புலன்களும் ஒரு ஒருநிலைப்படுத்தி நம்ம அந்த பிரேயரை வைப்போம். அப்போ அதற்கு வந்து வெற்றி வந்து ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதனால் இதை எளிமையாக பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். தடம் பதிக்கணும், அதாவது தடைகளை தாண்டி தடம் படிக்கக்கூடியது தனுசு.